கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வலுவின்மையில்தான் வல்லமை வெளிப்படும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். பிரியமானவர்களே, இறைவனுடைய பலனானது உங்களுடைய பலவீனத்திலே பூரணமாய் விளங்கும். சில நேரங்களில் இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் பலவீனங்களை அனுமதிக்கிறார் என்றால் அவருடைய பலன் நம் வாழ்க்கையில் விளங்குவதற்காகத்தான். நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பலவீன நேரத்தில்தான் அதிகமாக இறைவனை தேடுவோம். நாம் அவரையே சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் அவற்றை அனுமதிக்கிறார். அப்போஸ்தலரான பவுல், நான் இருமாப்பு அடையாதவாறு பெருங்குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்தி கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார். அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனை போல் இருக்கிறது. ஆதலால் நான் இந்த பலவீனத்தை குறித்து பெருமை பாராட்டுகிறேன். ஏனெனில் வலுவில் வலுவின்மையில்தான் இறைவனின் வல்லமை நிறைவாய் விளங்கும் என்றார். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலவீனங்கள் இருந்தாலும் அதை குறித்து சோர்ந்து போகாதிருங்கள். இந்த பலவீனத்தின் மத்தியிலும் நீங்கள் இறைவனுக்காய் எழும்பும் போது இறைவனின் பலன் உங்களுக்குள் வேலை செய்யும். இந்த பலவீனத்தின் நிமித்தம் எந்த செயல்கள் எல்லாம் உங்களை எழும்ப விடாமல் முடக்கி போட்டதோ அதிலிருந்து நீங்கள் எழும்பும்படி இறைவன் செய்வார். ஆகவே எல்லா வேளையிலும் இறைவனை தேடுங்கள். அவர் உங்களுக்கு தேவையான பலனை தருவார். அன்பு இறைவா, எங்களை பலப்படுத்தும் தேவன் நீரே. எங்களுடைய எல்லா பலவீனத்தின் மத்தியிலும் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும்படி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.